ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு முத்துப்பேட்டை டு பெருகவாழ்ந்தான் சாலையில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தின் அருகில் உள்ள அரச மரமும் வேப்ப மரமும் ஸ்ரீ நாகர் ஸ்ரீ விநாயகர் பெருமான் இணைந்த இந்த சன்னதியை பார்ப்போம். எந்த இடத்துலையுமே நீங்கள் பார்க்குறப்ப அரசும் வேம்பும் இணைந்திருக்கிற இடத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நூலால் போட்டு ஒரு திருக்கல்யாணம் பண்ணி ஒரு கயிறு வந்து கட்டியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், வேம்புங்கிறது பெண்ணை குறிக்கிறது, அம்பாள். அரச மரங்கிறது ஆண் மரத்தை குறிக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வழிபாடு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆக இவர்களை வணங்கும் பொழுது, இந்த இடத்தில் வந்து வணங்கும் பொழுது நம் குடும்பத்தாருக்கு ஏற்பட்டுள்ள கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் போன்ற தோஷங்கள்லாம் நீங்கி சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு வழிவகையை அமைத்து தரக்கூடிய இடம்தான் இந்த இடம். இதை பார்க்குறவங்க எல்லாரும் இந்த மாதிரி இடத்த பார்க்குறப்ப வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும்னு கேட்டுக்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேர் பண்ணணும். நன்றி.